ஆபத்தான வேளையில் அன்னையை நோக்கி ஜெபம். நிரந்தர சகாயத்தின் நேச ஆண்டவளே, மாசணுகா தாயே, உம்மை நாங்கள் இவ்வீட்டின் ஆண்டவளாகவும் எஜமாட்டியாகவும் தெரிந்து கொள்கிறோம். கொள்ளை நோய், இடி, மின்னல், புயல் காற்றிலிருந்தும் விமான தாக்குதல், விரோதிகளின் பகை குரோதத்திலிருந்தும் இவ்வீட்டை பாதுகாத்தருளும். மிகவும் அன்புள்ள தாயே, இங்கு வசிக்கிறவர்களை ஆதரியும். அவர்கள் இங்கிருந்து வெளியில் போகும்போதும் உள்ளே வரும்போதும் அவர்களுக்கு துணையாயிருந்து சடுதி மரணத்தினின்றும் அவர்களை ரட்சியும். எங்களை சகல பாவங்களிலிருந்தும் ஆபத்துக்களிலிருந்தும் காப்பாற்றும். இவ்வுலகில் நாங்கள் சர்வேஸ்வரனுக்கு பிரமாணிக்கமாய் ஊழியம் செய்து உம்மோடு கூட நித்தியத்திற்கும் அவரின் இன்பமான தேவ தரிசனத்தை அடைந்து சுகிக்க எங்களுக்காக பிரார்த்தித்தருளும் தாயே. ஆமேன். விண்ணகத்தில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே ஆமேன்.